என் அன்பு குழந்தையே, நீ தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த நிமிடங்களில் கூட நான் உன்னை எண்ணிக்கொண்டுதான் இருக்கின்றேன். என் திருவடியை நோக்கி நீ அழுது பார்த்த அந்த கணங்களிலிருந்து என் விழி உன் மீது இருந்து விலகியதே இல்லை. திருச்செந்தூர் முருகன் உன்னோடு பேச ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். இன்று நான் உன்னோடு பேச வேண்டும். ஒரு பொழுதும் நீ நினைக்காத சில விஷயங்களை உனக்கு இப்பொழுது நான் சொல்கின்றேன். நிராகரித்து விலகாதே. இது உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒவ்வொரு சொற்களும் கொண்டிருக்கக்கூடிய அருள்வாக்கு. என் அருகில் நீ வா, திருச்செந்தூர் உன்னை அழைக்கின்றது. திருச்செந்தூர் கடலின் அலைகளில் என்னுடைய குரலை நீ கேட்கின்றாய். அந்த தூய காற்றின் ஒலி உன் மனதின் சந்தேகங்களை எல்லாம் சமாதானப்படுத்த முயல்கின்றது. நான் வெறும் சிலையல்ல, நான் உணர்வும் ஆனந்தமுமான தேவி குமரனின் மகனாகிய சக்தியின் மைந்தன். உன்னை என் அருகில் வர சொல்வது ஒரு அழைப்பு அல்ல, அது ஒரு அருள் கட்டளை. நீ ஏன் இத்தனை நாட்கள் துக்கத்தில் இருந்தாய்? உன் முகத்தில் மலராமலேயே கடந்த தினங்களை நான் பார்த்தேனே. மனதில் மூடிய கனவுகள், பதிலில்லாத எதிர்பார்ப்புகள், விட்டு சென்ற நபர்கள் அனைத்தையும் நான் அறிந்துள்ளேன். நீ நினைத்தாயா முருகா, நீ பார்த்தாயா என்று? நான் பார்த்தேன் குழந்தையே. ஆனால் இப்பொழுது நீ கேள், என் பதில் இங்கு வந்திருக்கின்றது. ஒரு மரம் வளர அதன் அடியிலிருந்து உதிர்வு வேண்டும். ஒரு மணல் கலவையில் துளி நீர் போடும் பொழுதுதான் அது பசுமையாக பிறக்கின்றது. அதுபோல உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த துக்கங்களும் புதிய சிறகுகளை முளைக்க வைக்கும் கால சுழற்சி. நீ வளர்ந்து கொண்டிருக்கின்றாய், நிச்சயமாக அழிக்கப்படவில்லை. எனக்கு முன்னால் அழுது வீழ்வது மட்டுமா பக்தி? உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடுமாற்றத்திலும் இது ஒரு பரீட்சை என்று நம்புவதுதான் உண்மையான பக்தி. நீ சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் என் திட்டப்படிதான் வருகின்றார்கள். யாரும் உன்னை அழிக்க வரவில்லை, அவர்கள் உன்னை உருவாக்க வந்தவர்கள். நான் உன்னோடு தினமும் பேசுகின்றேன், நீ கேட்கின்றாயா? உன் வீட்டின் வாசலில் ஒரு மலர் விழுகின்றது, அது என்னுடைய வருகையினுடைய குறி. சில நேரங்களில் உன் மனதில் திடீரென வந்த அந்த ஒரு நல்ல யோசனை, அது என்னுடைய வார்த்தை, நான் சொன்ன குறிப்பு. அது அழுது கொண்டிருக்கும் பொழுது உனக்கு ஆறுதலாய் ஒரு வாசகம் வந்திருக்கும். அது நான் கொடுத்த அருளாக தான் நிச்சயம் இருக்கும். நீ கேட்பாய் என்றால் அந்த நம்பிக்கையில்தான் நான் தினமும் உன்னோடு பேசுகின்றேன். எதிர்பாராத சந்தோஷங்கள் வரும், அனுமதியாய் நீ இருப்பாய். நீ இன்னும் காத்திருக்கின்றாய் என்றால் நான் இன்னும் சிறந்த நேரத்தை தேடுகின்றேன் என்பதற்கான அறிகுறி. உன் வாழ்வில் அடுத்த திருப்பம் நீ ஒருபொழுதும் நினைக்காத அளவில் பெரும் திருப்தியை தரப்போகின்றது. அதற்காக நீ என் கையில் முழுவதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நான் பாசத்தில் கட்டுண்டவன். அருஞ்சொற்களை உனக்காக கொடுக்கின்றேன். உன் மௌனத்தில் நான் அர்த்தத்தை காண்கின்றேன். நீ யாரிடமும் சொல்லாமல் விட்ட கண்ணீர் துளிகள், அதற்கான வலிகள், வேதனைகள் அத்தனையையும் இப்பொழுது நான் போக்குவேன்.
எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் சந்தித்தாலும் அது எல்லாமே முருகனுடைய அருள் என்பதை நீ உணர்ந்திருப்பாய். தடுமாற்றக்கூடிய நேரங்களில், தடுமாறக்கூடிய நேரங்களில் முருகா நீ என்னை காப்பாற்று என்று சொல்லி என் கரத்தையும் பாதத்தையும் இருக்க பற்றி கொண்டால் போதும், நான் உன்னை தவறவிட மாட்டேன். எந்த ஒரு தவறான வழியிலும் நீ சென்று விடாமல் எல்லா நேரமும் உனக்கு நான் பாதுகாப்பை கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி எல்லா இடங்களிலும் என் துணை வருகின்றது. வேல் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீர் இந்த திருச்செந்தூரில் விழுந்திருக்கின்றது. இனிமேல் நீ அந்த கண்ணீரை காணப்போவது இல்லை. பூக்கள் உன் வாழ்க்கையில் மலர்ந்து குவிந்து நறுமணத்தை இனி வீசும். ஒரு முறை என்னை முழுமையாக நீ நம்பிப்பார். உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை. உன் கையில் இப்பொழுது இருக்கும் விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை போல தெரியலாம். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை போல தெரியலாம். ஆனால் அது எல்லாம் உனக்கு நல்ல பாடத்தோடு கூடிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தான் தரப்போகின்றது. நாட்கள் செல்கின்றது, நன்மைகள் நிகழவில்லை என்று கருதாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மையோடு முன்னேற்ற பாதையில் நீ சென்று கொண்டிருப்பது இந்த முருகன் இப்பொழுது உனக்கு நான் உணர்த்துகின்றேன். ஒரு ஒரு நாள் துக்கமாக இருந்தால் அந்த நாளில் எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க வேண்டாம். மனதை அமைதியாக இருக்கும் பொழுது, நல்ல சந்தோஷமான மனநிலையில் இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியையும் நீ கொடுக்க வேண்டாம். நிம்மதி இல்லாத பொழுது எடுக்கக்கூடிய முடிவும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய வாக்குறுதியும் எப்பொழுதும் சரியானதாக இருக்க வாய்ப்பே இல்லை. உன்னுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இந்த முருகனுடைய அருளால் தான் தோன்றுகின்றது. நல்ல சிந்தனைகளாக தான் அது இருக்கக்கூடும். எது தவறு என்று நீ நினைக்கின்றாயோ அதில் என்னுடைய அருள் புகுந்து அந்த விஷயத்தை நல்ல விஷயமாக தானாகவே மாற்றிவிடும். உன் மனதில் என் நினைவு மட்டும் இருந்தால் போதும். இது நல்லதா அது கெட்டதா, எப்படி செல்வது, எதை தேர்ந்தெடுப்பது, எந்த முடிவு எடுப்பது, எப்படி தீர்ப்பது, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி என்னுடைய நினைவும் என்னுடைய திருவுருவ தரிசனம் உன் மனதில் நிலையாக இருப்பதும் தான். முருகனை மட்டும் நினைத்திருந்தால் போதும், தானாக எல்லாவற்றிற்கும் வழி பிறந்துவிடும். எதற்குமே உனக்கு ஒரு சந்தேகம் ஏற்படாது. மனம் வலிமை அடைந்து விடும். உன்னுடைய எண்ணம் தெளிவாகிவிடும். நீ செல்லக்கூடிய பாதை, செல்ல வேண்டிய பாதை இதுதான் என்பது உனக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பல சிக்கல்களிலிருந்து நான் உன்னை தப்பிக்க வைத்திருக்கின்றேன். சிக்கலில் தப் சிக்கி தவிக்கும் பொழுது இந்த முருகனை நீ நினைத்தாய், உடனே அந்த சிக்கலிலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டாய். எங்கே உன் மனம் குழம்புகின்றதோ அப்பொழுது இந்த கந்தனை நினை. இந்த கந்தனின் வழிகாட்டுதல் உனக்கு கிடைத்துவிடும். வேறு எந்த தீங்கும் துன்பமும் உன்னை நெருங்காமல் என்னுடைய நினைவு உன்னை பாதுகாக்கும்.
இன்று உனக்காக நான் ஒரு புதிய தொடக்கத்தை தொடங்குகின்றேன். என்னுடைய நேரடி அழைப்பில் நீ இப்பொழுது வந்திருப்பதால் நீ துக்கத்திலிருந்து விடுபட போகின்றாய். இனிமையான ஆரம்பம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக ஆரம்பிக்கப் போகின்றது. நீ முன்னோக்கி நடந்து கொள். பழைய நினைவுகளையெல்லாம் இறக்கி வைத்து விட்டு நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு உன் முகத்தில் புன்னகையோடு நீ நடப்பழகு. மனதிற்குள் நீ என்னிடம் பல கேள்விகளை கேட்கின்றாய். என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்று. நான் உன்னிடம் சிறந்ததை கொடுக்க தற்காலிகமானவற்றை எடுத்தேன். நீ நம்பிக்கையை விடாதே. என்னுடைய திட்டங்கள் உன் கனவுகளை விடவும் அழகானவைகளை தரக்கூடியது. நீ சோகமாக இருக்காதே. தினமும் என் புனித நிலத்தில் ஒரு துளி கண்ணீர் விழுகின்றது. அது உன்னுடையது என்று எனக்கு தெரிகின்றது. உன் மனம் தாங்காத வேதனைகள் எனக்கு தெரியும். உன் கண்ணீரை முடித்து வைக்கத்தான் இப்பொழுது சந்தோஷத்திற்குள் உன்னை வரவேற்க நான் வந்திருக்கின்றேன். நீ தவிக்கும் பொழுது எல்லாம் இந்த திருச்செந்தூர் அலை உன்னை தழுவும். காற்றின் வழியாக நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையாக உனக்கு நல்ல வழியை இனி நான் எப்பொழுதும் கொடுப்பேன். நல்ல வழியில் சென்று உனக்கான எல்லா இன்பங்களையும் நீ பெற்று அனுபவிப்பாய். உன் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றுவேன். உன்னுடைய பொழுது மாறும். இன்றைய வழி நாளைய விகாசமாக மாறிவிடும். மூடியது எல்லாம் திறக்கும். அழகான வாயில் திறக்கும். உன் வாழ்விற்கு தடைகள் விலகியது. நான் உன்னை எழுப்பி விட்டேன். என் கரம் உன் மீது பட்டு விட்டது. இனி உனக்கு தேவையான எல்லா மகிழ்ச்சியும் கிடைத்துவிடும். நல்லது நடக்கும்.